எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பன்னிரெண்டு ராசிக்குரிய பரிகாரம் மற்றும் மந்திரங்கள் இந்த வரிசையில் மேஷ ராசிக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் மற்றும் செய்ய வேண்டிய பூஜை, அதாவது பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் பின்வரும் இந்த ஸ்லோகத்தை இருபத்தி ஏழு முறை கூறி முருகனுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் துன்பங்கள் யாவும் நீங்கும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்க, ஷண்முகம் பார்வதி புத்திரம் கிரௌஞ்ச சைவ விமர்த்தனம் தேவசேனாபதியும் தேவம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். இந்த ஸ்லோகத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணிவிட்டு முருகனுக்கு சஹஸ்ரநாம அர்ச்சனை பண்ணணும். அதை தினமும் முடிஞ்சால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகளில் கிருத்திகை சஷ்டி நாள்களில் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணி சஹஸ்ரநாமம் படித்தா ரொம்ப விசேஷம். இந்த இருபத்தி ஏழு முறை இந்த ஸ்லோகத்தை தினமுமே பாராயணம் பண்ணினா ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஒரு பிரார்த்தனை மேஷ ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக பலன்கள் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஸ்லோகத்தை வாழ்நாள் முழுவதும் ஒரு பிரார்த்தனையாக பரிகாரமாக பண்ணிட்டு வந்தால் வேறு எந்த விதமான பரிகாரமும் மேஷராசிக்காரர்களுக்கு தேவையில்லை. அற்புதமாக பலன்கள் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மேஷராசிக்கு உரிய மந்திரத்தை பார்த்தோம். இனி வரும் பகுதிகளில் அடுத்தடுத்த ராசிகளுக்குரிய மந்திரம் மற்றும் பூஜையை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.